அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், செய்வினை, ஏவல் இந்த மாதிரியான மாந்திரிக விஷயங்களால் ஒரு நபர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அதை எந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு நம்ம கண்டுபிடிக்கலாம், அதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகளை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு நபர் வந்து செய்வினையால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இரவு தூக்கம் அதிகமாக இருக்காது. அதாவது இரவு நேரங்களில் தூக்கம் அவங்களுக்கு அதிகமாக வராது. அதே போல் யாருக்கு அந்த செய்வினையோட பாதிப்பு இருக்கோ அவங்களுடைய மனநிலையில் கொஞ்சம் மாற்றம் உண்டாகும். சரிங்களா? இந்த மனநிலையில் மாற்றம் அப்படிங்கிறது நாட்கள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். சரிங்களா? இப்போ நார்மலாக ஒரு நபர் இருக்கக்கூடிய அந்த மனநிலையிலிருந்து கொஞ்சம் மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கிறது அதிகமாக ஆரம்பிக்கும். அதே போல் வீண் விரய செலவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் உண்டாகும். அது மருத்துவ செலவு ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு வழியில் வீண் விரய செலவுகள், அதாவது ஒன்றுமே ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் வீண் விரய செலவுகளாக உண்டாகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அறிகுறி. சரிங்களா? அதாவது நூறு சதவீதம் இருக்கக்கூடிய அறிகுறி இது. மற்றபடி பார்த்திங்கன்னா சில பேர் செய்வினை வச்சாங்க அப்படின்னா அது செய்வினையை பொறுத்து மாறுபடும் அறிகுறிகள். அதாவது சில செய்வினைகளுக்கு பல்லி சத்தமிடாது. அதாவது சாம்பிராணி புகை போட்டிங்கன்னா உடனே வாசம் வீட்டை விட்டு வெளியில் போயிடும். ஏன்னா சில நேரங்களில் சாம்பிராணி புகை போட்டாங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த வாசம் வீட்டில் இருக்கும் பொதுவாக. ஆனால் சில வீடுகளில் செய்வினை இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கக்கூடிய வீடுகளை சாம்பிராணி புகை இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா ஒரு வாசம் உடனே அதை நின்றும். அந்த வாசங்கிறது உடனே நின்றும், வெளியில் போயிடும். அதே போல் நம்முடைய சேனலை செய்வினை இருப்பதற்கான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வேறு எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் வரும் அப்படிங்கிறத நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் போய் அதில் பார்த்து தெளிவு பண்ணிக்கலாம். சரி, இந்த செய்வினை இருந்து அதை எப்படி நம்ம வேறு ஏதேனும் முறையில் சோதித்து பார்க்கலாமா அப்படின்னா அதற்கும் ஒரு வழி இருக்குது. அதாவது ஒரு அமாவாசைக்கு முந்தின நாள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இரண்டு எலுமிச்சங்கனிகள் விலை பேசாமல் வாங்கிட்டு வாங்க. இந்த எலுமிச்சங்கனியில் ஒன்று வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இரவு எல்லாரும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் தூங்கிட்டாங்க, வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா வீட்டு வாசல், அதாவது நிலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு எலுமிச்சங்கனியை என்ன பண்ணுறீங்க, மைய பகுதியில் நிலை வாசல்லே அப்படியே சென்டரில் வச்சிருங்க ஒரு எலுமிச்சங்கனியை. வச்ச பிறகு அந்த எலுமிச்சங்கனியை தாண்டக்கூடாது. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. வச்ச பிறகு எலுமிச்சங்கனியை தாண்டக்கூடாது யாரும். சரிங்களா? வச்சிருங்க. வச்சுட்டு எப்போதும் போல் வீட்டில் சாமி கும்பிட்டு எல்லாரும் தூங்கிருங்க. அடுத்த நாள் காலையில் அமாவாசை. சரிங்களா? அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த எலுமிச்சங்கனியை எடுத்துகிட்டு போய் உங்கள் ஊரில் ஏதேனும் காளி கோவில் இருந்தது அப்படின்னா, இல்லை அப்படின்னா பக்கத்தூரில் ஏதேனும் காளி கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பூசாரிட்டையோ இல்லை ஐயர்ட்டையோ இந்த எலுமிச்சங்கனியை கொடுத்து பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி தர சொல்லுங்கள். அதாவது உங்கள் வீட்டு வாசல் படி, அந்த நிலைவாசல் படியில் வச்ச அந்த எலுமிச்சங்கனியை கொண்டு போய் காளியோடைய காளி சிலையில் மடியிலையோ இல்லை பாதத்திலேயோ வச்சு பூஜை பண்ணி தர சொல்லி வாங்க. வாங்கும்போது பெண்களாக இருந்து இருந்தாங்க அப்படின்னா முந்தானையில் வாங்குங்க. திருப்பி வாங்கும்போது, சரிங்களா, வாங்கும்போது அந்த கோயிலோட விபூதியவும் எலுமிச்சங்கனியும் ஒன்றா சேர்த்து வாங்குங்க. ஆண்களாக இருந்தாங்கன்னா துண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துண்டில் அந்த எலுமிச்சங்கனியவும் விபூதியும் சேர்த்து வாங்க. சரிங்களா? அதன் பிறகு இந்த எலுமிச்சங்கனியை உங்கள் வீட்டுடைய ஏதாவது ஒரு மூலையில், சரிங்களா, அந்த விபூதியெல்லாம் நல்லா தட்டி விட்டுட்டு எலுமிச்சங்கனியை உங்கள் வீட்டுடைய மூலையில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வைங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு மூலை மூலையில் வீட்டில் வைங்க. வச்சுட்டு கொஞ்ச நாள், சரி ஒரு வாரம் நீங்கள் கழித்து பாருங்கள், அந்த எலுமிச்சங்கனி வந்து அழுகி இருக்கா இல்லை அப்படியே காஞ்ச மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அந்த எலுமிச்சங்கனி அழுகி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், அப்படி நீங்கிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் அதே எலுமிச்சங்கனி அழுகாமல் காஞ்சபடி அப்படியே நார்மலாகவே இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் நீங்கலை, அதாவது அந்த தெய்வத்துக்கு இது கட்டுப்படலை. அதாவது நீங்கள் கொண்டு போய் இங்கே வச்சிங்க இல்லையா, அந்த தெய்வத்துக்கு அந்த காளிக்கு இது வந்து கட்டுப்படலை அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அழுகிருச்சுன்னா உங்களுக்கு இருந்த அந்த செய்வினை பிரச்சனை நீங்கிருச்சு அப்படின்னும், அழுகாமல் இருந்தது அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு அது கட்டுப்படலை அப்படிங்கிறது அர்த்தம். இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது நான் என்ன சொல்லியிருப்பேன், இரண்டு எலுமிச்சங்கனியை வாங்க சொல்லியிருப்பேன். ஒரு எலுமிச்சங்கனியை தான் நீங்கள் இது மாதிரி பண்ணியிருப்பீங்க. இரண்டாவது எலுமிச்சங்கனியை என்ன பண்ணணும்னா, நீங்கள் கோவிலுக்கு வரும்போதே அந்த பாதிக்கப்பட்ட நபர் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள தலை அந்த எலுமிச்சங்கனியை அவங்கள கிழக்கு முகமாக நிற்க வச்சு அந்த எலுமிச்சங்கனியை கையில் வச்சு இருபத்தோரு முறை இடதுபுறமாக அந்த எலுமிச்சங்கனியை அவங்களுடைய தலைப்பகுதியை சுற்றி அதையும் கையோடு கொண்டு வரணும். எலுமிச்சங்கனி மாறிடக்கூடாது. இந்த எலுமிச்சங்கனியை என்ன பண்ணணும் அப்படின்னா காளி கோயிலில் வாசலில் இருக்கக்கூடிய எலு அந்த திரிசூலம் இருக்கு இல்லையா, அதில் குத்திடணும். சரிங்களா? காளி கோயிலில் வாசலில் இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனி அந்த திரிசூலத்தில் இந்த எலுமிச்சங்கனியை குத்திருக்கு. இன்னொரு எலுமிச்சங்கனியை தான் கொண்டு போய் சிலை காளி சிலையுடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி வாங்கிட்டு போகணும். சரிங்களா? இந்த விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஒரு சில பேர் வச்சிருக்க செய்வினைகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக விசித்திரமான முறைகள்லாம் வச்சு வைக்கிற ஆள்லாம் இருக்குது. சரிங்களா? ஒரு சில நேரங்களில் அந்த தெய்வ ஒருவேளை நீங்கள் கொண்டு போகிற தெய்வம் ஒன்றும் பழம் இழந்து கட்டு கட்டில் இருந்தாலோ இல்லை வேறு ஏதேனும் ஒரு சாபத்தில் அந்த தெய்வம் நின்றுச்சு அப்படின்னா கூட அந்த நீங்கள் செய்த அந்த செய்வினை பரிகாரம்ங்கிறது வேலை செய்யாமல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் மேக்சிமம் ஆயிரும். சரிங்களா? ஒரு சில கேஸுகள்லாம் அதில் வந்து ஃபெயில் ஆகும். சரிங்களா? அது அவங்க கொண்டு போகிற அந்த கோயிலை பொறுத்து இருக்குது. அதே போல் வந்து இப்போ தனிப்பட்ட நபருக்கு யாருக்கும் செய்வினை வைக்கல, பொதுவாகவே அந்த வீட்டில் இருக்குது, எல்லாருக்குமே அதனால் பாதிப்புகள் உண்டாகுது அப்படிங்கிற பட்சத்தில் எலுமிச்சங்கனியை வீட்டை சுற்றி இருபத்தொரு முறை இடதுபுறமாக சுற்றி கொண்டு போங்க. செய்வினை பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பரிகார முறையை செய்யுங்க. அதே இது ஏவல் பாதிப்பு யாருக்கும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதே பரிகாரம் செய்யும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை சேவல் மட்டும் வாங்கி அதை இடதுபுறமாக அந்த நபரை சுற்றி என்ன பண்ணுறீங்க, முச்சந்தியில் போட்டு கழுத்தறுத்து போட்டு வந்துடுங்க. கழுத்தறுத்து போட்டு திரும்பி பார்க்காம வரணும். சரிங்களா? திரும்பி பார்க்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். சேவல் பலி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏவல் இந்த மாதிரியான விஷயத்துக்கு கொடுங்க. சரிங்களா? மற்றபடி நான் சொன்ன அந்த பரிகார விஷயங்கள் வந்து செய்வினையால் பாதிக்கப்பட்ட விஷயங்களுக்கு பண்ணுங்க. இதில் ஒரு எழுபது சதவீதம் கிளியர் ஆயிரும். சரிங்களா? ஒரு சில நேரங்களில் அவங்க சில பேர் வைக்கக்கூடிய முறைகள் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை அந்த தெய்வத்துடைய தெய்வம் ஏதாவது கட்டில் இருந்தது இந்த மாதிரியான விஷயங்கள்னால ஒருவேளை அது ஃபெயில் ஆகலாம் ஒழிய மற்றபடி நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். செய்வினையால் இல்லை ஏவல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் எவராயினும் இருந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.